தோழர் கவிதா சிதம்பரம் அவர்களை பேச அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்பும் வீரமும் நிறைந்த அனைத்து தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இன்று பேச ஒரு வாய்ப்பு வழங்கிய கடலூர் மாவட்ட காவல்துறைக்கு எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உண்டு நான் என் வேலை உண்டு என்று இருந்த என்னை இன்று இவ்வளோ தூரம் உங்களிடம் பேசும் அளவுக்கு தைரியத்தை கொடுத்தது கடலூர் மாவட்ட காவல்துறை தான். அரியலூர் மாவட்டத்துல நாங்க எவ்வளவுதான் மலையை பெரட்டி வச்சாலும் கடலூர் மாவட்டத்துல ஒரு செங்கலை கூட என்னால தூக்கி வைக்க முடியல. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அது நம்ம இடத்துல ஒரு காம்பவுண்ட் போடுறதுக்கு இவ்வளோ காவல்துறை வந்து இதை தடுக்கிறாங்களே அப்படின்னு. இதே நிகழ்ச்சி எங்க பொன்பரப்பி பக்கத்துல சிறுகளத்தூர் கிராமத்துல நடந்திருந்ததுன்னா கண்டிப்பா எங்க மக்கள் விட்டுருக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு பெண் பிள்ளைகிட்ட அவங்க இடத்துல ஒரு காம்பவுண்ட் போடுறது இது தனி மனித உரிமை, இதை தடுக்க யாருக்குமே உரிமை கிடையாது. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்துல மதகளிர் மாணிக்கத்துல ஆயா அடக்கம் பண்ண இடத்துல ஒரு காம்பவுண்ட் போடுறது இவ்வளோ காவல்துறை வந்து தடுத்து எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா எனக்கு அவ்வளோ ஆக்ரோஷம். எனக்கு அன்னைக்குதான் தெரிஞ்சது அரியலூர் மாவட்டத்தோட அருமை பெருமை. அதை நான் இன்னைக்கு ரொம்ப பெருமையா உணர்றேன். இது வந்து அரியலூர் மாவட்டத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா தமிழ் ரத்தத்தின் இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறப்ப அதை யாருமே பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. எனக்கு வந்து மதகளிர் மாணிக்கத்துல நிறைய பேர் என்னை பார்த்துட்டு போனப்போ தமிழரச மாமாவுக்கு கண்டிப்பா இந்த ஊர்ல சிலை வைப்போம் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு இந்த இன்சிடென்ட் நடந்ததுமே அந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்பி எனக்கு சிலைலாம் வேணாங்க, இந்த இடத்துல வந்து ஒரு காம்பவுண்டு போடுறதுக்கு மட்டும் பெர்மிஷன் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு வருஷ காலமா போச்சு. அதுக்கப்புறம் நீங்க யாராவது பெர்மிஷன் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கே இந்த இடத்துல ஒரு சிலை வைக்கிறோம் அப்படி ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி போச்சு. இப்ப இருக்கிற மனநிலைமையில எனக்கு எப்படி இருக்குன்னா ஒரு காம்பவுண்டு போடுறதே எனக்கு வந்து ஒரு வரலாற்று நிகழ்ச்சி ஆயிடுச்சு. அதுவும் அந்த மதகளிர் மாணிக்கத்து கிராமத்துல. ஸோ இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த இடத்துல காம்பவுண்டு போட்டு நான் எனக்கு தான் சிலை வைக்கணும் போல இருக்கு, அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஆனா காவல்துறை வந்து இவ்வளோ பண்ணியிருந்தாலும் அன்று அவங்க அந்த என்னோட உணர்வை தூண்டியதன் விளைவு நான் எழுதிய புத்தகம் மதகளிர் மாணிக்கத்தில் ஒரு மாணிக்கம் தமிழரசு மாமாவை பற்றி. எனக்கு அந்த காம்பவுண்டு போட்டு அந்த புத்தகத்தை மதகளிர் மாணிக்கத்தில் அனைத்து தமிழ் தேசிய உணர்வாளர்களின் முன்னிலையில் அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ண வேண்டும் என்பது. தமிழர் என்று சொல்வர்கள் எல்லாமே எனக்கு தமிழர்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனா நாம் முதல் மனிதர்களாக இருப்போம், மனித தன்மையோடு இருப்போம். எனக்கு இது வந்து ஒரு சின்ன பிரச்சனை, பெரிய விஷயமே கிடையாது. ஒரு காம்பவுண்டை வந்து தடுத்து நிறுத்துறதும், ஒரு நிலத்து பிரச்சனையை வந்து ஒரு பெண் கிட்ட வந்து இவ்வளோ ஒரு போராடி அதுல இருந்து வெளியே வர்றது இது சாதாரண பிரச்சனை தான். ஆனா அந்த ஒரு உணர்வை தூண்டுறாங்க இல்லையா, சாதாரணமா இருந்த என்கிட்ட அந்த ஒரு உணர்வை தூண்டுறாங்க இல்லையா, அந்த சுய மதிப்பை நம்மளை தொடுறாங்க இல்லையா, அதுதான் வந்து நம்மளை ஒரு இடத்துக்கு உயர்த்தி வைக்குது. ஸோ எனக்கு வந்து இன்னைக்கு வந்து எவ்வளோ ஒரு உயிர் சாதாரணமா போயிருந்தா இவ்வளோ பேர் இன்னைக்கு நம்ம வந்திருக்கவே மாட்டோம். அது பல காயங்களோட பல வழிகளோட போனதுனாலதான் இன்னைக்கு இவ்வளோ பேர் இன்னைக்கு வந்திருக்கோம். எனக்கு வந்து பல பேரோட கனவு இன்னைக்கு அந்த யூடியூப் வீடியோல பார்த்தப்போ 40 வருஷத்து கனவு நிறைவேறாதான்னு நிறைய பேர் சொல்லியிருந்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எங்க வீட்டுல ஒரு வரலாறு நடந்திருந்தாலும் அந்த வரலாற்று கதை எனக்கு தெரியாமல் இருந்தது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆனா இன்னைக்கு எல்லாரையும் பார்த்து அதை தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். எனக்கு வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி தான் அந்த புத்தகத்தை மகளிர் மாணிக்கத்துல ரிலீஸ் பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த இடத்துல ஒரு காம்பவுண்ட் ஏதோ ஒரு என்ன சொல்றது, உங்க எல்லாரும் முன்னிலையில நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் இந்த 3 வருஷத்துல பார்க்காத ஆட்களே கிடையாது. எங்களுக்கு தேவை அந்த இடத்துல ஒரு காம்பவுண்டு தாங்க, யாராவது பெர்மிஷன் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரை கலெக்டர் ஆஃபீஸ் அத்தனை பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா என்ன பிரச்சனை அப்படிங்கறதான் எனக்கு இன்ன வரைக்கும் தெரியவே கிடையாது. ஒரு காலகட்டத்துல நான்லாம் எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலைமைக்கு வரதான் வச்சதே தவிர, பட் இன்னும் எனக்கு அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கல. பட் இன்னைக்கு உங்க எல்லார்கிட்டையும் எனக்கு தெரியல அது எப்படி பெர்மிஷன் வாங்க என்ன பண்ணுவீங்கலாம் எனக்கு தெரியல. மதகளிர் மாணிக்கத்துல ஆயவ அடக்கம் பண்ண இடத்துல குடும்ப ரீதியா நான் கேட்டுக்கிறேன், எங்களுக்கு தேவை பெர்மிஷன், அதை வந்து குடும்ப செலவுல எங்களால பண்ண முடியும், அதை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்று எல்லாருடைய கனவையும் நிறைவேற்றிய அனைத்து தோழர்களுக்கும் மாமாவின் குடும்பத்தின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு மிக்க நன்றி.